cbi போட்ட உத்தரவு, ஒரே நாளில் ஏற்பட்ட தலைகீழ் திருப்பம். ஸ்டாலினுக்கு ஷாக் மேல் ஷாக், விஜய்க்கு கை கொடுத்த காங்கிரஸ். கரூர் வழக்கில் cbi விசாரணை தீவிரமடைந்து வருகிறது. கரூர் துயரச் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த வழக்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட 4 பேர் டிசம்பர் 29ஆம் தேதியன்று டெல்லியில் உள்ள cbi தலைமை அலுவலகத்தில் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. டெல்லியில் ஆஜராக உள்ள நிலையில் விஜய்க்கு ஆதரவாக ராகுலின் ரைட் ஹேண்ட் ஒருவர் களமிறங்க உள்ளாரா? இதுதான் தமிழக அரசியலை புரட்டி போட்டிருக்கிறது. ராகுலின் ரைட் ஹேண்ட் என்று அழைக்கப்படும் முன்னாள் SPG அதிகாரி ஒருவர்தான் விஜய்க்கு அறிவுரை வழங்க உள்ளாரா? cbi விசாரணையில் என்ன பேச வேண்டும், என்ன ஆதாரங்களை கொடுக்க வேண்டும் என்று முக்கியமான ஆலோசனைகளை வழங்க உள்ளாரா? ஆளும் திமுக அரசுக்கு எதிரான ஆதாரங்களை விசாரணையில் சமர்ப்பிக்க தவெக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான உதவிகளை அந்த ரைட் ஹேண்ட் செய்வார் என்றும் கூறப்படுகிறது. ராகுலுக்கு தெரிந்தேதான் விஜய்க்கு ஆதரவாக இவர் களமிறங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சமூக ஊடக பொறுப்பாளர் நிர்மல்குமார், ஈரோடு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோரிடம் cbi சுமார் 10 மணி நேரம் விசாரணை நடத்தியது. எனினும் விசாரணை முழுமையடையாததால் மறுநாள் கரூரில் உள்ள cbi அலுவலகத்தில் கேள்விகள் தொடர்ந்தன. இது விசாரணையின் தீவிரத்தை காட்டுகிறது. இதனைத் தொடர்ந்து விசாரணை மேலும் முன்னேறும் நிலையில் மேற்படி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் ஆகியோர் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகும்படி cbi அறிவுறுத்தியுள்ளது. மேலும் டெல்லியில் உள்ள அதன் தலைமை அலுவலகத்தில் கூடுதல் விசாரணை நடைபெறும். இதற்கிடையே விஜய்க்கு கை கொடுக்க காங்கிரஸ் களமிறங்கியுள்ளது. ஏற்கனவே திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு, தவெக ஆதரவு விவகாரத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர்கள் தவெக மற்றும் அதன் தலைவர் விஜயை பாராட்டி பேசுவதும் தொகுதி பங்கீட்டில் அதிக இடங்களை கேட்பதும் திமுக தரப்பிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் AICC பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் ராகுல்காந்தியின் நெருங்கிய வட்டாரத்தைச் சேர்ந்தவர். இவர் ஸ்டாலினை சந்தித்து காங்கிரஸ் கட்சிக்கு சுமார் 70 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்றும் தேர்தலில் வெற்றி பெற்றால் மாநில ஆட்சியில் அதிகார பங்கீடு வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முந்தைய தேர்தல்களில் காங்கிரஸ் வெறும் 25 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்ட நிலையில் இந்த முறை அதிக இடங்களை கேட்பது ஸ்டாலினுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தவெக ஆட்சியில் பங்கு தர தயாராக இருக்கிறது என்பதை மறைமுகமாக உணர்த்தும் விதமாக கிரிஷ் சோடங்கர் இப்படி கேட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவாக ராகுல் இறங்கியுள்ளதுதான் திமுகவுக்கு பெரிய இடியை இறக்கியுள்ளது.
மேலும் திமுக தற்போது வரை கூட்டணியை நம்பித்தான் இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு தேர்தல் பெரும் சவாலாக இருக்கும் நிலையில் தற்போது காங்கிரஸ் எடுத்திருக்கும் முடிவு ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. இதற்கிடையேதான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அவசியம் என்ற கிறிஸ்டோடங்கரின் கருத்து தமிழ்நாடு காங்கிரசின் கருத்துதான் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தம் திமுகவை கை கழுவுகிறது கை.